ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீ சனி கர்வபங்க ஆஞ்சநேய சுவாமி அஞ்சலி வரத இந்த சேவாசங்கம் தெரு மேட்டுப்பட்டி சின்னாளப்பட்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் எழுந்தருளி ஆஞ்சநேய சுவாமிக்கு இன்றைய தினம் அதி அற்புதமான முத்தங்கி அலங்காரத்தில் காட்சி கொடுகிறார் பகவான வேண்டிங்கு ஹனுமனுடைய நிறமே பச்சை பச்சை நாளே செழிப்புன பொருளாகும் பேர்பட்ட பச்சை நிற வெல்வெட்டு நாளையும் சிகப்பு நிற வெல்வெட்டினாலையும் பகவானுக்கு முத்தங்கி அலங்காரம் நவக்கிரக தோஷம் விலகவும் காரிய சித்திக்காகவும் முத்தங்கி அலங்காரம் ஆஞ்சநேயருக்கு சாத்தி வெளிப்படுறது விசேஷம் அதுவும் இந்த முத்தங்கி மோல்டிங் அனைத்துமே பக்தர்களால் எழுதப்பட்ட ராமநாம லிகிதம் தனி ராமஜெயம் பேப்பர் தான் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கான ராமநாமா லிகிதம் ஹனுமனுடைய தேகம் முழுக்க அதுதான் முதல் மோல்டிங்கே முதல் ஆசை ஹனுமனுடைய தேகம் முழுக்க ரெண்டு நாள் அதே அதில் ஊறி அதை மோல்டிங்காக எடுத்து அதற்கு மேலே அதி விசேஷமான முத்துக்களாலும் செய்யப்பட்ட முத்தங்கி அலங்காரம் இந்த அலங்காரத்தை இந்த கவச்சத்தை பகவானுக்கு சாத்தினாலே ஹனுமன் ஒரு தனி சந்தோஷம் ஒரு அனுபவம் ஹனுமன் நம் அனைவருக்கும் கொடுப்பார் அப்பேற்பட்ட என்ன ஹனுமனுடைய ரோமம் அனைத்தும் ராமநாமம் தான் ராமன் தான் அப்பேற்பட்ட அஞ்சலி வரதனுக்கு முத்தங்கி சேவையில சிவசாதிக்கிறார் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்டிக்கும் விசேஷமான முத்துக்களால் செய்யப்பட்ட முத்தங்கி தரிசனம் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான காரியங்களும் சித்தியாகி ஜெயமாகி நவகிரக தோஷம் விலகி ஹனுமன் நம்மளை ரட்சிக்க இந்த பூலோகத்தில் இந்த சின்னாலப்பட்டி திவ்ய கஷேத்திரத்தில் எழுந்தருளி சேவ சாதிக்கக்கூடியதான ஒரு மகோத்சவம் முத்தங்கி சேவையை நீங்கள் அனைவரும் தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன் எல்லோரும் வாங்கும் இந்த சின்னாளப்பட்டிக்கு வந்து அவரை நேரில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் பதினாறு அடி வயரம் கொண்டு சாதிக்கிறார் கீழே சனீஸ்வரன் கேது பகவான் பகவான் ஆஞ்சனேயன் விஸ்வரூபத்தில் சேவ சாதிச்சென்றிருக்கார் రాతన పటింగు జై శ్రీరామ్ జై సితారా జై హనుమాన్ రామ్ రామ